மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாற்றுத்திறனாளிகள் நலனில் முத்திரை பதிக்கும் மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதி முப்பத்தெட்டு லட்சம் மதிப்பிலான பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கினார் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன். தமிழ்நாடு முதலமைச்சர் முக ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு மாற்றுத்திறனாளிகள் நலனில் தனித்த அக்கறை செலுத்தி பல்வேறு திட்டங்களை அவர்தம் நலன் காக்க செயல்படுத்தி வருகிறது. அத்தகைய திட்டங்களில் ஒன்றுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கான இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கிடும் திட்டமாகும். அந்த வகையில் மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதி மாற்றுத்திறனாளிகளின் நலன் காப்பதில் முன்மாதிரி தொகுதியாக திகழ்கிறது. ஒரே நாளில் இன்று மட்டும் சுமார் முப்பது லட்சம் மதிப்பிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் மாற்றுத்திறனாளிகளிடம் நேரடியாக வழங்கினார். முதலில் மதுரை மத்திய தொகுதி ஆரப்பாளையம் பகுதிக்குட்பட்ட இருபத்தொன்று, இருபத்திரண்டு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு வார்டுகளில் உள்ள மாற்றுத் திறனாளிகள் எட்டு நபர்களுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர்களை மேலப்பொன்னகரம் இரண்டாவது தெரு திராவிடன் படிப்பகம் அருகில் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து எல்லிஸ் நகர் பகுதிக்குட்பட்ட அறுபது, அறுபத்தொன்று, எழுபத்தைந்து வார்டுகளில் மாற்றுத் திறனாளிகள் ஆறு நபர்களுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கினார். சிம்மக்கல் பகுதிக்குட்பட்ட ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தாறு வார்டுகளில் மாற்றுத் திறனாளிகள் எட்டு நபர்களுக்கும் மேலமாசி வீதி பகுதிக்குட்பட்ட ஐம்பத்திரண்டு, எழுபத்தாறு, எழுபத்தேழு வார்டுகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பதினொன்று நபர்களுக்கும் பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கினார். இதன் மொத்த மதிப்பு சுமார் முப்பது லட்சம் ஆகும். இதுவரை எழுபத்து நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு சுமார் ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மதிப்பீட்டில் இரண்டு சக்கர நாற்காலியை வழங்கி உள்ளார். மூளை முடக்குவாத சிறப்பு நாற்காலி இரண்டு நபர்களுக்கு இருபதாயிரத்து எண்ணூறு மதிப்பீட்டிலும், மூன்று சக்கர சைக்கிள் மூன்று மாற்று திறனாளிகளுக்கு பதினெட்டு ஆயிரத்து நூறு மதிப்பீட்டிலும், பேட்டரி பொருந்திய சக்கர நாற்காலி மூன்று மாற்று திறனாளிகளுக்கும் மூன்று லட்சத்து பதினெட்டு ஆயிரம் மதிப்பீட்டிலும், இதுவரை மாற்று திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர் ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு நாற்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டிலும், நடை பழகு சாதனம் இரண்டு மாற்று திறனாளிகளுக்கு நாலாயிரத்து இருநூற்று தொன்னூறு மதிப்பீட்டிலும், மாற்றுத்திறனாளிகளுக்கான கைபேசி இருபத்தெட்டு மாற்றுத் திறனாளிகளுக்கு மூன்று லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்திரண்டு மதிப்பீட்டிலும், காதொலிக்கருவி இருபத்தெட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து அறுநூற்று எண்பது மதிப்பீட்டிலும், பார்வையற்றவர்களுக்கான ஊன்றுகோல் மற்றும் கண்ணாடி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது மதிப்பீட்டிலும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கே கொண்டு போய் சேர்த்துள்ளார். இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன், மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், பயிற்சி கலெக்டர் வைஷ்ணவி பால், ஆரப்பாளையம் பகுதிக்குட்பட்ட பகுதி செயலாளர் எஸ் எஸ் மாறன், வட்டக்கழக செயலாளர்கள் கஜேந்திரன், முருகன், சுரேஷ், சீனி ரமேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் மகாலட்சுமி, எல்லீஸ் நகர் பகுதிக்குட்பட்ட பகுதி செயலாளர் பி கே செந்தில், வட்டக்கழக செயலாளர்கள் பூங்கா மணிகண்டன், பி கே சுரேஷ், மாணிக்கம், மாமன்ற உறுப்பினர்கள் பாமா முருகன், செல்வி செந்தில், பாண்டிச்செல்வி, மகாலட்சுமி அழகு சுந்தரம், சிம்மக்கல் பகுதிக்குட்பட்ட பகுதிக்கழக செயலாளர் சரவண பாண்டியன், வட்டக்கழக செயலாளர்கள் ராஜேந்திரன், அசோக், தவமணி, காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் இந்திரா காந்தி, விஜயலட்சுமி, விஜயா குரு, ஜென்னியம்மாள் மற்றும் மேலமாசி வீதி பகுதி செயலாளர் சு பா கண்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் நாகையா, யோகராஜ், தஞ்சை மதி, மாமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கரன், கார்த்திக், ராஜ பிரதாபன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.